Good evening friends. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, லன்ச் மெனு வந்து சத்துக்கள் நிறைந்த பாவக்காய் புளிக்குழம்பு, வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 4 பாவக்காய் எடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டுருக்கேன். அது கூட ஒரு நல்ல பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி இதை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்ல எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். புளி வந்து எலுமிச்சங்காய் சைஸ் நம்ம ஊற வச்சா மட்டும்தான் அது வந்து புளிப்பு வந்து இந்த வத்த குழம்புல கசப்பை வந்து எடுக்கும். இதை லைட்டாக எண்ணெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வத்த குழம்புக்கு தாளிச்சிட்டு வத்த குழம்பு பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குழம்பு வந்து தாளிக்க போகிறோம். நான் வந்து வாணலியில் இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அந்த கடுகு வெந்தயம் 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், ரெண்டும் நம்ம போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 துவரம்பருப்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை இதெல்லாமே நம்ம போட்டு நல்லா பொரிச்சுக்கணும். கருவேப்பிலை மிளகா வத்தெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய ஒரு ஆனியன், அதை வந்து நம்ம சேர்த்து வதக்கணும். ஆனியன் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் அது கூட சேர்த்து நம்ம வதக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது நல்லா பொன்னிறமாக வந்தோடனே நம்ம தக்காளியும் அதோட சேர்த்து வதக்கணும். இது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் சேர்த்து அது கூட நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ கல்லுப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு போட்டுடலாம். பாவக்காய் குழம்பு வந்து கல்லுப்பு கரெக்டாக போடணும். இல்லைன்னா உப்பு உரப்பு பத்தாமல் இருந்ததுன்னா கசப்பு தெரியும். அதனால் நல்லா போட்டு இதோட வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டிலையே நம்மளே ரெடி பண்ண அந்த சாம்பார் மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 3 ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம்.
ரொம்ப வதக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கரைஞ்சி போயிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, வதக்கி அதையும் இதோட சேர்த்துடலாம். பாவக்காய், இந்த உப்பு, இந்த ஆனியன் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்னர் முழுக்க எண்ணெய் பிரிஞ்சு வருது. இதை மறுபடியும் நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு எலுமிச்சங்காயம் புளி தண்ணி கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இதோட சேர்த்துடலாம். இதை நல்லா கொதிக்க விட்டு ஒரு 15 நிமிஷம் கொதிக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா அது நல்லா குழம்பா மாறினதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எளிமையான நல்ல ஆரோக்கியமான ஒரு பாவக்காய் வத்த குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நான் இது உங்களுக்கு கொதிச்சு வந்தோன்னே காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே அந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. ஓரம்லாம் அப்படியே ஆயில் வந்து ரிலீஸ் ஆகிட்டு வருதுங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் இருந்ததுன்னா கொஞ்சமாக தேங்காய் அதில் அரைச்சி விட்டிங்கன்னாலும் டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் பிடிச்சவங்க வேணால் வெல்லம் வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு பீஸ் துண்டு வந்து வெல்லம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடல, போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சுவையும் சேர்ந்து நல்லா அந்த டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, bye.